கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். தண்ணியில் கழுவி இந்த தட்டில் வேக வச்சுக்கலாம். இதில் போட்டு விட்டோம்னா கீழே கடலக்காய்க்கு இறங்கி பனங்கிழங்குக்கும் இறங்கி. பனங்கிழங்கு வேக போகிறோம். அதுக்கு வந்து இட்லி பூசியில் வைக்கிறேன். இட்லி பூசி வந்து சாம்பல் பூசி வச்சோம்னாக்கா விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்குது, கறியெல்லாம் விட்டுரு. இல்லைன்னா கறி விடாது, அப்படியே பிடிச்சிக்கும் விறகடுப்பில் வைக்கிறனால. சாம்பல் பூசி வச்சு இங்கே அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம தோட்டம் சோளக்கருது போட்டிருக்கிறோம். மருந்தடிக்காமல் இதெல்லாம் வந்தது. இது நம்ம பொரித்து வேக வச்சுக்கலாம். இப்போ இது மூணையும் வேக வைக்கலாம். முதல்ல வந்து பனங்கிழங்கு போட்டு வேக வச்சுக்கலாம். அடியில் போட்டுக்கலாம். தட்டை வச்சு நீ கடலக்காய் போட்டுக்கலாம். தண்ணியில் கழுவி இந்த தட்டில் வேக வச்சுக்கலாம். கீழே அடுக்கில் கடலக்காய் பச்சைக்காய் போட்டு வச்சுருக்கிறேன். மேலே அடுக்கில் வந்து சோளக்கருது போட்டு வச்சுக்கலாம். கீழே வேக விடலாம். அப்புறம் வெந்துடும். மூணுமே ஒட்டுக்கா வெந்துடும். அப்புறம் எடுத்துக்கலாம். சரி, உப்பு போட்டுக்கலாம். இதில் போட்டு விட்டோம்னா கீழே கடலக்காய்க்கு இறங்கி பனங்கிழங்குக்கு இறங்கி. தீயெல்லாம் கெடுத்தெல்லாம் வெந்துருச்சு. அரை மணி நேரத்தில் வெந்துருச்சு. நல்லா ஒரே மாதிரி வெந்துருது. நீ எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். கடலக்காய் எடுத்து வச்சுக்கலாம்.
கிழங்கு, பனங்கிழங்கு, சோளக்கருது, கடலக்காய் மூணையும் இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வச்சிட்டோம். மூணையும் ஒட்டுக்கா வேக வச்சிட்டோம். தனித்தனியாக வேக வைக்கிறத விட இது ஒட்டுக்கா வெந்துருச்சு எல்லாமே. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா அதை கையில் எடுத்தாவே நல்லா பொடியாட்டம் அது நல்லா வெந்துருச்சு. பிஞ்சு கதை இருக்குங்காட்டி ரொம்ப நல்லா இருக்குது. வாழைக்காட்டுக்குள்ளே சோளக்கருது மக்காச்சோளம் மூடிக்கிறோம். அங்கொன்று அங்கொன்னா தான் முளைச்சிருக்குது. ஆனால் கருது இப்போ ஒடிச்சு வேக வச்சுட்டோம். ஆனால் கருது நல்லா வெந்துருச்சு, பூவாட்டம் வெந்துருச்சு. நல்லா இளங்கருதாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பிஞ்சு கருதாக இருக்குங்காட்டி. கடலக்காய் தின்னு பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. கடலக்காய் வெந்துருச்சு. அடுத்தது பனங்கிழங்கு சாப்பிட்டு பார்க்கலாம். பனங்கிழங்கு நம்ம தோட்டத்துலேயே போட்டது தான். ஆனால் இப்போ அதே பிடுங்கி வேக வச்சுருக்குறோம். பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. குருத்து வெந்தாவே கிழங்கு வெந்துருச்சுன்னு எடுத்துக்கலாம். மூணுமே நல்லாயிருக்கு.